திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து சாக்கிய நாயனார் புராணம். சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம்.
12ஆம் திருமுறை
இந்த பெரிய புராணத்தில் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் நம்ம பாடி வரலாறு வடிவத்திலையும் கொஞ்ச நேரம் பார்க்குறோம்.
சாக்கிய நாயனார்
இந்த பாடல் வடிவத்தில் என்ன கொடுத்துருக்காருன்னு சாக்கிய நாயனாரை பற்றி நம்ம சேக்கிழ எம்பெருமானுக்கு அவருடைய திருவடியை பணிஞ்சு நம்ம பாடுவோம்.
18 பாடல்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் இருக்குதா, இதெல்லாம் நம்ம தெரியாமல் போயிட்டோமே, இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு வந்து கேட்கணும். அவங்களுக்கும் இந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறு தெரிஞ்சு அவங்களுக்கும் அந்த புண்ணியமெல்லாம் போய் சேரணும்னு பாடி கேட்டு அவங்களும் பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய பேராதரவுக்கு மென்மேலும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம்.
தெரிவித்து
இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும். உங்களுடைய அருள் இருந்தால் தான் இறைவனுடைய திருவருள் எனக்கு பரிபூர்ணமாக இருக்கவே தான் இதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். இந்த பேர் அடைஞ்ச நாங்கள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு கொண்டு வந்து போடுறேன். இதை கேளுங்க, கேட்டு பயனடைங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருசமயத் தலைவராய் நின்றவருக்கு அன்பராய் மறு சமயச் சாக்கியர்தம் வடிவினால் வரும் தொண்டர் உறுதி வர சிவலிங்கம் கண்டு உவந்து கல்லெறிந்து மறுவில் சரண் பெற்ற திறம் அறிந்தபடி வழுத்துவாம்.
கல்லறிந்து அறிந்தபடி
தாளாளர் திருச்சங்க மங்கையினில் தகவுடைய வேளாளர் குலத்து உதித்தார் மிக்க பொருள் தெரிந்து உணர்ந்து கேளாகி பல்லுயிர்க்கும் அருள் உடையாராய் கெழுமி நீளாது பிறந்து இறக்கும் நிலை ஒழிவேன் என நிற்பார்.
புறத்து உதித்தார் மிக்க பொருள் கேள பல்லுயிர்க்கு எழுமி நீளாது பிறந்து இறக்கும் நிலை
அந்நாளில் எயில் காஞ்சி அணிநகரம் சென்று அடைந்து நல் ஞானம் அடைவதற்கு பல வழியும் நாடுவார்.
நாடுவார்.
முன்னாக சாக்கியர் தாம் மொழி அறத்தின் வழி சார்ந்து மன்னாத பிறப்பு அறுக்கும் தத்துவத்தின் வழி உணர்வார்.
மொழி அறத்தின் துவத்தின் வழி உணர்வார். அந்நிலைமையை
அந்நிலைமை சாக்கியர்தம் அரும் கலை நூல் ஓதி அது தன்னிலையும் புறச் சமய சார்புகளும் பொருள் அல்ல என்னும் அது தெளிந்து ஈசர் அருள் கூட ஈரில் சிவ நன்னெறியே பொருள் ஆவது என உணர்வு நாட்டுவார்.
தம் அருக்கருள் கலை கலை புறத்தமையும் அருளும் பொருளல்ல ஈசராலும் கூட ஈரில் சிவன் நன்னெறியே பொருளாவது உணர்வு செய்வினையின் செய்வினையின் இன்னும் 15 16 13லேருந்து.
கொண்டதொரு கல்லெடுத்து குறி கூடும் வகை எரிய உண்டிவினை ஒழித்து அஞ்சி ஓடி வரும் வேட்கையோடும் கண்டருளும் கண்ணுதலார் கருணை பொழிந்து திருநோக்கால் தொண்டர்தம் எதிர் நெடும் விசும்பில் துணையோடும் தோன்றினார். மழுவிடை மேல் எழுந்தருளி வந்த ஒரு செயலாலே கழல் அடைந்த திருத்தொண்டர் கண்டு கரம் குவித்து இறைஞ்சி விழ அருள் நோக்கு அளித்து அருளி மிக்க சிவலோகத்தில் பழ அடிமை பாங்கு அருளி பரமர் எழுந்தருளினார்.
கரகுவித்து இறங்கி அருள் நோக்கம் அளித்து
ஆதியார் தம்மை நாளும் கல்லெறிந்து அணுகப் பெற்ற கோதில் சீர்தொண்டர் கொண்ட குறிப்பினை அவர்க்கும் நல்கும் சோதியார் அறிதல் அன்றி துணிவது என் அவர்தாள் சூடி தீதினை நீக்கல் உற்றேன் சிறப்புலியாரை செப்பி.
துணிவது
இதுக்கு அடுத்து வரப்போறவரை சொல்கிறாரு. எவ்வளோ
சிறப்புலியார்.
18 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் கொஞ்சம் தான் பார்த்தோம். இப்போ இவருக்கான வரலாறை பார்ப்போம். சிற்றம்பலம் சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம். அதில் sakhiya nayanar புராணத்தை பாடல் வடிவத்தில் பார்த்தோம். இப்போ நாம் அதை கொஞ்சம் கதை வடிவத்தில் பார்ப்போம். வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்றவர்.
சாக்கியாருக்கு அடியேன். சுந்தரப்ப
இவர் வந்து திருச்சாத்தமங்கை என்னும் பதியில் sakhiya nayanar உதித்தார். இவர் வந்து அந்த சாத்தமங்கைன்ற அவங்க அந்த வேளாளர் குலத்தில் பிறந்தார்.
பிறந்தார்.
மணி நேரம் ஊர்
எல்லார் மேலேயும் நல்ல அன்பும் அரவணைப்பும் உள்ளவர். இவர் வந்து காஞ்சிபுரம் வரார். காஞ்சிபுரம் வந்த உடனே அங்கே வந்து எல்லா சமயங்களையும் வந்து பார்க்குறாரு.
படிக்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எல்லா நூலையும் படிக்கிறதுக்கு
எது சிறந்ததாக இருக்குது, இந்த நம்ம சமயத்தை விட எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமணர்கள் கூட போய், அதாவது பௌத்த சமயத்தில் போய் அவங்களோட போய் படித்து நல்ல எல்லா நூலெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது, எப்பயுமே மாடு இங்கே இருக்கிற பச்சை புல்லை விட்டுட்டு எங்கேயோ இருக்கிற புல்லு தான் கண்ணுக்கு பச்சையாக தெரிகிற மாதிரி அங்கே ஓடும்.
ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதில் போய் சேர்ந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாரு. சிவன் தான்
அங்கே ஒன்றாச்சு, அங்கே இருந்த புல்லே நல்லா பச்சுன்னு இருந்து இங்கே காஞ்சி போய் கிடக்குதுன்னு. அது மாதிரி sakhiya nayanar அங்கே போன பிறகு தான் நம்மளுடைய சமயத்தினுடைய பெருமை அவருக்கு தெரிஞ்சுது.
இக்கரைக்கு அக்கறை பச்சை
சிவனை விட ஒரு தெய்வம் இல்லை, உறுதியாகி போச்சு.
இல்லைன்னு உறுதி ஆகிட்டாங்க.
சிவன் தான் எல்லாத்துலேயும் சிறந்தவர். அதுக்கு பிற்பாடு வேற ஒருத்தர் கிடையவே கிடையாது, மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாதுன்னு அங்கே போய் நூல்கள்லாம் ஆராய்ஞ்சு அவங்களுடைய சமய இதுவெல்லாம் தெரிஞ்சுக்கின பிறகு, சரி என்ன பண்ணுறது, நாம் இங்கே வந்துட்டோம், இங்கே வந்துட்டு இவங்களுடைய சமய ஆடையை அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், இதிலேருந்து நம்ம போகக்கூடாது, போனாலும் அவங்க விட மாட்டாங்க.
கம்முன்னு அவரே வச்சுக்கிறார். சேர்ந்து
எப்படியோ நம்ம திருநாவுக்கரசரும் ஓடியான்ட்டார்.
வச்சுட்டு
ராவோட ராவா வந்து எவ்வளோ வாது பண்ணி எவ்வளோ சண்டை போட்டு இழுத்தாங்க. எல்லாத்துக்கும் சிவபெருமான் கூட இருந்து பண்ணிட்டார்.
கூட்டாங்க திருப்பி வந்து காப்பாற்றி
ஆனால் இவர் இப்படி புகழ் பெறணுன்றது இறைவனுடைய கட்டளை போல. அவர் என்ன பண்ணிட்டாரு, பௌத்த சமயத்திலேயே இருந்துக்கின்னு நம்மளுடைய சிவன் தான் சிறந்தவர், எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது, இவருக்கு தான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன் ஈசன்தான் அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கினாரு.
மனசுக்குள்ளேயே சிவன் தான் பூஜை பண்ணுறாரு.
தெரிஞ்சுக்கின பிறகு இந்த மனசுக்குள்ள யாரை நினைச்சா என்ன தண்டனை கொடுக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி அவர் மனசுக்குள்ளேயே அவருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு நாளும் வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு நாள் ஒரு லிங்கத்தை பார்த்துறாரு. ஐயோ, இவருக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே, நம்ம பார்த்துட்டு எப்படி சும்மா போகிறது, இவர் தான் எல்லா உயிர்களிடத்துலையும் இருக்காரு, எல்லா பொருள்லையும் இருக்கிறாரு, ஆகையினால சுத்தம் முத்தம் பார்த்தா ஒன்றும் கிடைக்கல.
இருக்காரு. கல் இருக்கு, கல் தான் இருக்கு.
அங்கே ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை நீங்கள் மலராக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கல்லை விட்டு எறிகிறார்.
ஏற்றி அடிக்கணும், ஏற்றி
அந்த கல்லை போட்ட உடனே அவர் சிவபெருமான், அவர் தான் சொன்னேன், தாய் தந்தை இல்லாத புள்ளன்னு சொல்லிப்புட்டு ஒருத்தன் வில்லால் அடிக்கிறான், ஒருத்தன் பூட்ஸு செருப்பு காலாலேயே கண்ணை மிதிக்கிறான், அந்த மாதிரி எல்லாம் எல்லார்கிட்டையும் அடிபட்டவர் இவர் கல்லால் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா காரைக்கால் அம்மா யாரே அழுவாங்க, உன்னை யாரெல்லாம் எப்படிலாம் அடிக்கிறாங்கப்பா, இதில் வேற நீ இந்த பாம்பு கழுத்தில் போட்டு நிற்கிறியாப்பா, தாயில்லா புள்ளன்னு உன்னை எல்லாரும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னுட்டு அந்த அம்மா வருத்தப்படுவாங்க.
பார்த்துட்டு கூட்டுக்கு மனசு வந்து போட்டுக்கிறியாப்பா, கட்சியில போட்டுட்டு
அந்த மாதிரி நம்ம சிவபெருமானை இவர் கல்லால் அடிக்கிறாரு அந்த லிங்கத்தை. அதை வந்து கல்லால் அடிக்கலை, அவர் பூஜை பண்ணுறாரு, அர்ச்சனை பண்ணுறாரு. அதை எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க, இவன் வந்து கல்லால் அடிக்கிறான்.
வேறு சமணர்கள் நாம தான் பார்த்துட்டு
நம்ம மேலே தான் பக்தியாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இவருக்கு இது சாதகமாக்கினார். தினந்தோறும் அவர் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி வந்து கல் எரிஞ்சிட்டு தான் லிங்கத்து மேலே கல் எரிஞ்சிட்டு போய் சாப்பிடுவார். இதை வழக்கமாக வச்சுக்கினார்.
அப்படியே வழக்கமாக
இவர் வந்து விடாது பூஜை பண்ணுறாரு, அவங்களுக்கு இவன் கல்லால் அடிச்சுட்டு தான் வந்து சாப்பிட்றான், நல்ல நெறிய கடைப்பிடிக்கிறான் அப்படின்னுட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னு பௌத்த மதத்தை
அந்த மாதிரி இவர் செய்துக்கிட்டு வரும்போது ஒரு நாள் போய் சாப்பாட்டில் உக்காந்துறாரு, கல்லெறிய மறந்துட்டார். அப்போ சாப்பிட்றத கையை வச்சவர் ஓடியாரார். ஓடியாந்து ஒரு கல் எடுத்து அடிக்கிறாரு. அதை கண்டு சிவபெருமானுக்கு சந்தோஷமாயிடுது. அப்படியே அவர் காட்சி கொடுக்குறாரு.
மலராக வந்து விழுது.
மலர் மாறி பொழியிறாரு. அப்படி மலர் மாறி பொழிஞ்சி சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்றாரு. ஒரு நாள் sakhiya nayanar உண்ணத் தொடங்கும் போது, ஆ ஆ எம் பெருமானை கல்லால் அடிக்காமல் உண்ண தலைப்பட்டேனே என்று அவர் விரைந்து சிவபெருமானிடம் சென்றார். அங்கிருந்து ஒரு கல்லை எடுத்து சிவனார் மீது எறிந்தார். சிவபெருமான் விண்ணில் காட்சி அளித்தார்.
விண்ணில் காட்சி அளித்த
நாயனார் விழுந்து வணங்கி இன்ப வாரிதியில் மூழ்கினார். அவருக்கு பரமன் சிவலோக அடிமைத்திறம் அளித்து மறைந்தார்.
அடிமை திறம் அழித்து மறைந்தார்.
பார்த்தீங்களா என்ன செஞ்சாரு? நான் கல்லால் அடித்தது சிவனருளே என்று sakhiya nayanar அன்றும் சிவலிங்க திருமேனியின் மீது கல்லெறிந்தார். ஒவ்வொரு நாளும் அவ்வாறு செய்தார். இறைவன் அதனை அர்ச்சனை மலராக ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டு
பார்த்தீங்களா? நாம என்னதான் சொல்லுவாங்க, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னுவாங்க. நம்ம வந்து இறைவன் பால் அன்பே இல்லைன்னா கூடமோ நாம அவர் வந்து நம்ம மேல அவ்வளோ ஒரு அன்பா இருப்பார்.
ஏன்னா அவரு படைச்சது தானே.
ஏன்னா அவர் படைச்சது பேய் பிள்ளையா இருந்தாலும் ஏன் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம புள்ள என்ன துஷ்டமாக இருந்தாலும் அவர் விட மாட்டார். என் குழந்தை ஒன்று ஒன்று அப்படி இருக்குதுன்னா ஒன்று இப்படி இருக்குது, அந்த குழந்தைய நான் தான் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிக்கிறாரு. பாருங்க, அவர் கல்லையே எரிஞ்சாலும் அவருடைய அன்பின் காரணமாக அதை மலராக அவர் மேலே வர வச்சுக்கினார். அதுதான் நாம் இறைவன் மேலே வைக்கிற அன்பு. நாம் எந்த அளவுக்கு அவர் மேலே அன்பாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்ம மேலே, நாம் வந்து ஒரு துளினா அது ஒரு துளி கூட கிடையாது. அவங்க ஒரு துளி வச்சாங்கன்னா அது நமக்கு லாரி கணக்கில் அவ்வளோ அன்பு. ஆகையினால அவங்க ஒரு துளி நம்ம மீது அன்பு வச்சா போதும். நம்ம இந்த ஜென்மத்தில் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளுக்கு அவருடைய கருணை இருக்கும். அந்த ஒரு துளி பெறவே நாம் தான தர்மங்கள் செய்யணும், புண்ணியங்களை செய்யுங்க.
எவ்வளோ
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாட்டுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கறதோ, பிள்ளைங்களுக்கு எதையாவது வாங்கி கொடுக்கறது மூலம் இல்லாத குழந்தைங்களுக்கு, இருக்கிறவங்களை பற்றி சொல்லலை, இல்லாதவங்க அடுத்த வேலைக்கு உங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம உதவணும். அது மாதிரிலாம் உதவி நம்ம புண்ணியத்தை சேர்த்துக்கணும். இது சிவபெருமானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கு மிக மிக பிடிக்கும். ஏன்னா தான தர்மங்கள் பண்ணுறவங்களுக்கு அவருடைய நீதியிலிருந்து அவர் தவறதே கிடையாது. அந்த மாதிரி தாய் தந்தையிடமும் அன்பாக இருக்கணும், பெத்த பிள்ளைங்களாண்டியும் அன்பாக நடந்துக்கணும். அதையெல்லாம் வலியுறுத்தி எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்ப்பார். அவர் ஈஸ்வரனுடைய அருள் பெற்றவர் இல்லையா, சனீஸ்வர பகவான்.
சனீஸ்வரன்
அது மாதிரி தான தர்மங்களை செய்யுங்க. தான தர்மங்களை செஞ்சு நல்ல புண்ணியங்களை தேடிக்குங்க. நம்ம 63 நாயன்மார்களும் அதை தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அன்னம் பாலிக்கிறது அந்த நாளில் வழி கிடையாது. சாப்பாடு போடுற இந்த மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாது.
ஹோட்டல்லாம் கிடையாது.
யாருன்னா அன்னம் பாலிச்சாதான் 4 ஏழை பாழைங்க சாப்பிட முடியும்.
மண்டபத்தில்
நாம் இருக்குதுன்ற செருக்கில் இருக்கக்கூடாது. நாம் இன்னைக்கு கொடுக்குறோம், இது மென்மேலும் பன்மடங்காக உயரணும். அவர் வாரி கொடுப்பார். அந்த கொடுக்கறதுக்கு நீ கையை நீண்டுதுன்னா மேலேருந்து கொட்டிக்கினே இருக்கும். ஆகையினால இதையெல்லாம் கொண்டுன்னு வந்து உங்களாண்ட சேர்க்குறேன்.
லைக் பண்ணுங்க.
இதையெல்லாம் கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாயன்மார் கதையெல்லாம் கேட்கறது உங்களுக்கு பெரும் பாக்கியம். கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.